ஆமாம்,
போதும்.
கருவாடு முழுசு முழுசு. ஹாய் my friends, இது நம்ம channel love with Ruby style. நான் உங்கள் ரூபி. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு லாக் வருது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அம்மா வீட்டுக்கு வராங்க, அதனால தான் இந்த வீடியோ. ஓகே, நம்ம அம் அம்மா வந்ததுக்கப்புறம் அம்மா ஸ்பெஷலாக சமைப்பாங்க, அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நல்லா ஆயிடுச்சாட்டிருக்குது. ம், சரி.
பசி தாங்காது. என்ன ஒரு ஐடியா, என்ன சார்? ஆ செக் பண்ணு.
ம். இந்தா.
நான் கூட பொம்மையில தான் விளாண்டுக்கிட்டு இருக்கேன்னு நினச்சா பொம்மைக்குள்ள என்ன இருக்கு? செல்லுக்கு ஸ்டாண்டு எப்படி எல்லாம் சாமி மூளை வேலை செய்யுது. ஹோம்ஒர்க் பண்ணணும் சரியா? ம், கொஞ்ச நேரம் தான் பார்க்கணும்.
ம்.
ம், ஓகே.
ஓகே.
ஓகேவா இல்லையா?
ம்.
ஆ, ஹோம்ஒர்க் பண்ணணும்.
ம். ம். ஓகே.
சி சீதாப்பழம் தான் பிடிக்குமா உனக்கு?
ம். ஆமா.
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் கப்பை கிழங்கும் சிக்கன் குழம்பும் செய்ய போகிறோம். இன்றைக்கி அம்மா வந்திருக்காங்க. ஹாய் சொல்லுங்கம்மா.
ஹாய்.
எல்லாரும் லாஸ்ட் டைமே கேட்டாங்க, அம்மா அடிக்கடி வீட்டுக்கு வரமாட்டாங்களா, என்னாச்சு, அம்மா எங்கே இருக்காங்கன்னு கேட்டாங்க.
ம். என்ன சொன்ன?
அம்மா இங்கே தான் இருக்காங்க, அம்மாவுக்கு லீவே இருக்காது அப்படின்னு
ம். அப்படி என்ன கலெக்டர் வேலைன்னு கேட்கலையா?
அப்படி தான் கேட்டாங்க. ஆமாம், எங்கள் அம்மா கலெக்டராக இருக்காங்க, கலெக்டருக்கு பிஏவாக இருக்கு.
ம்.
கலெக்டருக்கு கூட லீவு கிடைக்கும், ஆனால் எங்கள் அம்மா கலெக்டருக்கு பிஏவாக இருக்காங்க, அதனால லீவு கிடைக்காதுன்னு சொல்லியிருக்கேன்.
ம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் அம்மா வந்து பார்த்திங்கன்னா கப்பக்கிழங்கு வேக வச்சு அது ஒரு ஸ்டைலில் செய்வாங்க. என்னம்மா, அம்மா ஸ்டைலில் கப்பக்கிழங்கு வேக வச்சு சிக்கன் குழம்பு.
ஆமா. ஏதோ ஒரு ரெண்டு மணி நேரம் லீவை கேட்டேன், காலையில் வாரேன்னு.
அந்த ரெண்டு மணி நேரம் இங்கே வந்து சமையல். இருந்தாலும் அம்மாவுக்கு ஒரு ஆசை, என்னம்மா?
ஐயோ. ஆமா.
நான் செய்கிறத விட அம்மாவுக்கு எப்போவுமே அம்மா செஞ்சு எங்களுக்கு கொடுக்குறது அது ஒரு ஆசை. அதே மாதிரி அம்மா கையால் சாப்பிட்றதுக்கு நமக்கு ஒரு ஆசை. இப்படி ஆசையோ ஆசை. நல்ல கிழங்காம்மா?
தெரியல, அது தின்னு பார்த்தா தெரியும்.
ஆ ஆ ஆ அதான் நாராக வாங்காமல் கொஞ்சம் இதாக வாங்கினேன்.
சரி, சாப்பிடும்போதே தெரிஞ்சிடும்.
நல்லா இருக்கா?
நல்ல கிழங்கு தான்.
ம் ம் ஓகே, இன்னைக்கு செய்யலாம். ஜாலி சாய்ச்சிருக்கேன். ஒரு ஆள் உரிச்சு கொடுக்குது, படுத்துக்கிட்டு இவங்க மேலே சாப்பிடுவாங்க.
ம் ம்
என்ன சாய், ஹோம்ஒர்க் எப்போ பண்ணுவ?
ஹாய்.
ஆ, நாளைக்கா?
நாளைக்கு.
ம், நாளைக்கு பண்ணி.
ம் புள்ளிக்கோ.
அது என்னது பேபியா?
ம்
எடு, ஹோம்ஒர்க் பண்ணலாம்.
ஆ
பண்ணு பண்ணு, சீக்கிரம் விளாடணும்.
வெங்காயம்.
வெங்காயமா? வெங்காயம் சாப்பிடுவாங்களா? இஞ்சி பூண்டெல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆக்கிடணும். இதுல இருந்தே தெரியும் இன்னைக்கு நம்ம வீட்டில் வந்து நான்வெஜ் தான். போதுமா இல்லை இன்னும் ரெண்டு? ஓகே, சிக்கன் வந்து கழுகி ரெடி ஆயிடுச்சு. ஒரு கிலோ சிக்கன் இருக்கு, ஒரு கிலோ கப்பக்கிழங்கு வெந்துக்கிட்டு இருக்கு. இந்த காம்பினேஷன்ல நீங்க சாப்பிட்ருக்கீங்கன்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னைக்கு உங்க வீட்டில் சண்டே, நீங்க இன்னைக்கு என்ன சமைச்சிக்கிட்டு இருக்கீங்க, என்ன சாப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க, நான் தெரிஞ்சுக்குவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து எப்போவுமே இந்த மாதிரி தான் சமைப்போம். குக்கரில் விசில் வைப்பாங்க. ஆனால் போன டைம் ஒரு லாஸ்ட் டைம் இப்படி தான் சரி கிழங்கு சீக்கிரம் வேகணும் அப்படின்னு சொல்லி குக்கரில் வச்சுருந்தேன். பார்த்தீங்கன்னா ரெண்டே விசிலில் மாவு மாதிரி குழஞ்சி போச்சு. ஆனால் அதுவும் ஒரு ட்ரெண்டு தான். அது என்ன சிக்கன்மா மா குழஞ்சா கப்ப கிழங்கு குழஞ்ச ஆ கப்ப Biriyani.
கப்பா Biriyani.
அதான் என்னமோ என்ன ஆப்பிரிக்கன் ஃபியூஸா
இல்லை இல்லை, ஆப்பிரிக்கன் கொலாப் ஏதோ ஒன்று ம்
ஃபூ ஃபியூ ஃபியூஸ் அப்படின்னு அது பேர் கூட எனக்கு தெரியல. இப்போ அதான் அந்த மாதிரி களி களி மாதிரி கிண்டி அதுவும் ஒரு ஏரியாவில் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஆப்பிரிக்காவில் ஆப்பிரிக்காவில் அது வந்து
அப் ஆ அந்த மாதிரி சாப்பிட்டுக்கலாம்னு நினச்சிட்டு அந்த மாதிரி ஆயிடுச்சு. அதனால இந்த தடவை வேகவே வச்சிடலாம். லேட்டானாலும் பரவாயில்ல, அது பாட்டுக்கு வேகும். நம்ம அப்பப்போ அமுக்கி பார்த்து சரியாக வெந்துருச்சானா அந்த பக்குவத்தையே எடுத்துடலான்னு வேக வச்சுட்டோம்.
சரி.
இதே இருக்காங்க. சண்டே ஆனாலும் இன்னும் ரெடியா இன்னும் ரெடியானு ரெண்டு பேரும் வெளியே இருந்து கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி கிண்டிக்கிட்டே இருக்காங்க. இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல். போதும் இல்லம்மா?
ஒரு ஆ போதும்.
ம்
எங்க ஒரு கிலோக்கா
ஆ பத்தாதா? நிறைய போடணுமா
நான் வச்சுக்கிறேன்.
கேட்டேன். ஒரு கிலோவுக்கா? சரி நானே வச்சுக்கிறேன் நீ போ அப்படின்ட்டாங்க. அடியே நம்மளை இன்சல்ட் பண்றாங்க.
அது பத்தாதும்மா, சிக்கன்ல பத்தாது.
ஏன்னா நம்ம ரெண்டு பேருக்கே நான் சமைச்சு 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 இதே எங்கள் அத்தை வந்தாலும் அவங்களே நான் செஞ்சுக்கிறேன் நீ அங்கிட்டு போக மாட்டுறாங்க. எங்கள் அம்மா நானே பண்ணிக்கிறேன் நீ போவாங்கிறாங்க. ஓகே, இன்னும் கொஞ்சம் போடணுமாம்மா?
ஆமாம் ஆமாம்மா, இஞ்சி இந்த பூண்டெல்லாம் இருக்குது பாரு.
அப்படி சொல்லுங்கம்மா. ஆ சரி சரி, அப்போ இன்னும் கொஞ்சம் பூண்டு இஞ்சி சேர்க்கணும்.
ஆமாம், அப்போ தான் அது கறி நல்லாயிருக்கும்.
சரி சரி.
ம்
கொஞ்சம் ஓகேவா?
ம்
ம். தண்ணி வடித்தேன்.
ம் தண்ணி விடாதா?
உப்பு போடணுமா?
ஆ
கொஞ்சம் போட்டுக்கலாமா?
ஆமாம், உப்பு போடணும். உப்பு போடல.
கொஞ்சம் போட்டு அந்த தக்காளி வதக்கிறப்ப அப்போ தானே எல்லாத்துக்கும் உப்பு பிடிக்கும். ம், போதும். பத்தலைன்னா பார்த்துக்கலாம்.
ஆனால் இதை கிண்டி கிண்டி கையே வலி எடுத்துக்கணுமா குழைக்கிறது.
சக்கை
மிக்சியில் போட்டு ஒரு அடி.
சக்கப்பழம் குழைக்கிற மாதிரி தான்.
ம் ஆமாம், பலா காயையும் இந்த மாதிரி வேக வச்சு குழச்சி கறி கூட வச்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கருவாடு முழுசு முழுசாக எண்ணெயில் மிதக்குது. தண்ணியில் கருவாடு, தண்ணியில் மீன் நீந்தோன்னு பார்த்தா இங்கே எண்ணெயில் கருவாடு மிதக்குது. மிளகாத்தூளே போடலாமா நீங்கள் கருவாடில்?
இதில் இப்போ போடக்கூடாது, யாரும் இருக்க முடியாதுங்க.
அப்படியா?
கடைசி கட்டத்தில் தான் வறுத்து
ஏய் அம்மா வெடிச்சிரும் பார்த்து, வெடிக்குமா எண்ணெயில்?
என்ன சொல்லுங்க எனக்கு.
ம் அந்த கருவாடு இதெல்லாம் மட்டும் எண்ணெயில் டபக்கு டபக்குங்க. விசில் வந்தாலே ஒரு பயம். இந்த விசில் அதில் போட்டு டம்மா டம்மாடு வெடிக்கும். ஆ ஏம்மா சிக்கன் குழம்பு ரெடி ஆயிருச்சா?
ம், ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாரு,
அதான்
நல்லா இருக்கா?
ஆ
பார்க்க நல்லா இருக்கா? தின்னாதான் தெரியும்.
ம்.
இல்லை. ம்.
எப்படி இருக்கு?
சூப்பர், செம்மையாக இருக்குது. இந்த கப்பையும்
கப்ப Biriyani நம்மளே பேர் வச்சுக்க வேண்டியது தான்.
இந்த கப்பையும் சிக்கன் வச்சு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆனால் இப்படி இருக்க. ஆமாம்,
ஆக்சுவலாக எனக்கு இந்த மாதிரிலாம் சாப்பிட்டு பழக்கம் சாப்பிட தெரியாது.
என் கூட சேர்ந்து.
அவங்க கூட சேர்ந்து சேர்ந்து, ஏன்னா அவங்க அங்கே கேரளாவில் நிறைய பேர் செய்யறதுனால அப்படியே சேர்ந்து சேர்ந்து நம்மளுக்கு அப்படியே பழக்கமாயிடுச்சு.
ஆமாம்.
அப்போ எனக்கு அந்த டேஸ்ட்டு ஒட்டிக்கிச்சு.
ம் ம்
இப்போ நானுமே அது மாதிரி சாப்பிட்றேன், நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
ஆக்சுவலாக கப்பை Biriyani சொல்ல சொல்லுவாங்க. ஆனால் அது வேற, இது வேற.
ஆமாம்,
அது இன்னும் கொஞ்சம் அப்படியே மசிய விட்டு அதுலேயே கறியும் சேர்த்து குழச்சி சாப்பிடுவாங்க. இதை நம்ம தனித்தனியாக சாப்பிட்றோம்.
எதாக இருந்தால் என்ன, நல்லா இருக்கா?
ஓகே, சாப்பிட்டா சரி.
அவ்வளோதான்.
இப்போ சாய்ஸ்ரீக்கு வந்து ஹோம்ஒர்க் பண்ணுற நேரம். ஏன்னா நாளைக்கு ஸ்கூல் போகணும்ல. என்ன சாய், என்ன பண்ணுறீங்க சாய்?
அப்ப இருபது
பார்த்தீங்களா, ட்ராயிங் ஹோம்ஒர்க்கா? சாய் என்ன ஹோம்ஒர்க் உனக்கு?
ம் டையிங்
ட்ராயிங் பண்ணி சொல்லு.
கலர் பண்ணணும்.
சரி, அப்பா ட்ராயிங் பண்ணுவார், நீ கலர் பண்ணுவியா? நீ பண்ணக்கூடியது அப்பா பண்ணுறாரா?
அப்பா ஆ வரைஞ்சு கொடுப்பா, நான் கலர் பண்ணுவேன்.
ஆ ஆ அப்படியா? சரி சரி, அது போய் அழலாமா சொல்லு. ம், நீ பார்த்து வரைகிறது எப்படி?
அப்பா அப்பா முட்டை மாதிரி இப்படி வரையிறாரு.
அசிங்கமாக வரைஞ்சாரா?
முட்டை மாதிரி இப்படி
அப்படி வரைஞ்சி தான் சேஃப் அப்புறம் கொண்டு வரணும்.
இப்படி
ஆ ஆ
கலரில் தான் பாப்பா ஷேப் கொண்டு வரணும்.
கேக் மாதிரி செஞ்சு கொடுத்தாரு.
ம் ம் அப்பாவே கூகுளில் பார்த்து வரைஞ்சிக்கிட்டு இருக்காரு. கூகுள் ரெடி. அழக்கூடாது. கண்ணை தொட, நல்லா தொட. கண்ணு கண்ணு. ம்
எதுக்காப்புல குழந்தைங்க போகுது ஜெனி
ம் ம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சாய்ஸ்ரீ வந்து அவள் ஹோம் ஒர்க்கை சூப்பராக ஃபினிஷ் பண்ணிட்டா. அப்பா பண்ணுனாங்க, நீ கலர் கொடுத்த.
ஆமாம்.
மணி என்ன ஆகுது? மணி பத்தரை நைட்டு. ஓகே, பத்தரை மணிக்கு மேலே சூப்பர் சூப்பராக பண்ணிட்டா. பண்ணுனது இவர், பாராட்டெல்லாம் இவருக்கு. பெயிண்டிங் ஒர்க்கு இவங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அம்மா வந்து பார்த்தீங்கன்னா திருஷ்டி சுற்றுனாங்க. ஏன்னா இந்த ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி ஒரு குடுகுடுப்புக்காரர் வந்தார். வந்துட்டு எப்போவுமே ஏதாவது சொல்லுவாங்க, மனசு சரியில்லாமல் போகும் அப்படின்ட்டு கேட்கறதில்ல. இந்த தடவை கொஞ்சம் வயசானவர்னால நமக்கே தோணுச்சு, சரி என்னடா சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம். அவர் போகிறப்ப வந்து எதுவுமே வேறு அது இருக்குது இது இருக்குது காசு வேணும் எதுவுமே கேட்கல. பார்த்த உடனே என்னை பார்த்த உடனே சொன்னார், நிறைய கண் திருஷ்டி இருக்குது, யாராவது ஒரு பெரியவங்களை வச்சு உப்பு மிளகா வத்தல் இதெல்லாம் தடவி சுற்றி எரிச்சிருங்க, அப்போ தான் அந்த கண் திருஷ்டி போகும். நான் என் பிள்ளையா நினச்சி உனக்கு சொல்கிறேன், என் குடும்பத்துக்கே நிறையா கண் திருஷ்டி இருக்குது அப்படின்னாரு. இப்போ அதுதான் அம்மா சுற்றி போட மனசு திருப்தியாக இருக்கும். ரொம்ப ரொம்ப நாளாச்சு இப்படி பெரியவங்க சுற்றி போட்டு ரொம்ப நாளாச்சு. நமக்கு நம்மளே சுற்றி போடுவோம், பாப்பாவுக்கு நான் பண்ணுவேன், ஆனால் எல்லாத்துக்கும் சேர்த்து பண்ணதுக்கு யாராவது வேணும்ல. இப்போ திருப்தியாக இருக்குது. என்ன சாய், நிறைய விதமாக திருஷ்டி சுற்றுவாங்க.
ம்.
சூடெல்லாம் பற்ற வச்சே இப்படி காட்டுவாங்க, இல்லைன்னா சூடத்தை தடவி வெளியே கொண்டு பொருத்துவாங்க, நிறைய விதமாக பண்ணுவாங்க. நீங்கள் எப்படி பண்ணுனா திருஷ்டி போகும் அப்படின்னு தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் Sunday samiyal சாப்பிட்டாச்சு. உங்கள் வீட்டில் என்ன சமையல், இன்றைக்கி என்ன சாப்பாடுன்ட்டு கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நம்ம லைஃப் ஸ்டைல் வீடியோ தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.
கொல்ல.
உங்கள் லவ் அண்ட் சப்போர்ட்டை எங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. அடுத்து ஒரு புது வீடியோவில் பார்ப்போம். பாய்.
பாய்.